விஜயாவுக்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அப்படி விஜயா என்ன அசிங்கப்பட்டாங்கன்னு தானே கேட்குறீங்க. ரதி அண்ட் தீபன் இவங்க ரெண்டு பேரால விஜயா ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டியிருக்காங்க. அதுல இருந்து அவங்க கொஞ்சம் வெளியே வர்றது கஷ்டம் தான். ஏன்னா இது சாதாரண பிரச்சனை கிடையாது. ரதி வந்து கன்சீவா இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்குது. ஸோ அதனால நிச்சயமா இது ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தும். அது என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, நம்ம முத்து வந்து அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு போய்கிட்டு இருக்காரு கார்ல. என்னப்பா இந்த ஸ்கூல்ல எப்படி பண்றாங்க, வாரத்துல ஒரு நாள் தான் வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லி நீ சொன்ன, ஆனா வாரத்துல இப்ப என்ன வர வர ரெண்டு மூணு நாள் கூப்பிடுறாங்களே, என்னப்பா என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லப்பா வேலை இருந்தா நம்ம போய் தானே ஆகணும், ஆரம்பத்துல கொஞ்சம் வேலை கம்மியா இருந்தது, இப்ப போக போக கொஞ்சம் வேலை அதிகமா இருக்குது, அதனால ஒன்னு ரெண்டு நாள் கூட கூப்பிடுறாங்கப்பா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு அண்ணாமலை. அதற்கு முத்து இருந்துகிட்டு, எப்பா உனக்கு போக விருப்பம் இல்லைன்னா சொல்லிருப்பா, நீ பேசாம வீட்டுல இருப்பா, எதுக்குப்பா இந்த வயசுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, பேசாம வீட்டுல இருந்து நீ பாட்டுக்கு என்ஜாய் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நம்ம முத்து சொல்ல, அதற்கு அண்ணாமலை சொல்றாரு, எப்பா நான் வீட்டுல இருக்கிறது பிடிக்கல, போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேலைக்கே வந்தேன், இங்கேயும் வரக்கூடாது அப்படின்னு சொன்னா எப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை முத்துவை பார்த்து கொஸ்டின் கேட்கிறாரு. இதற்கு முத்து என்ன பதில் சொல்லன்னு தெரியல. சரிப்பா ஓ விருப்பம் தான், நீ எப்போ போகணும்னு நினைக்கிறியோ அப்போ போ, போக விருப்பம் இல்லை அப்படின்னா நீ பாட்டுக்கு இருந்துக்கப்பா, ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. டேய் நீ என்ன பாத்துக்கிறோன்னு எனக்கு தெரியாதாடா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை முடிக்க, அண்ட் அப்படியே அவங்க ஸ்கூலும் வருது. ஸ்கூல் வந்தோடனே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து இறக்கி அனுப்பிச்சிட்டு நம்ம முத்து வழக்கம் போல் அவர் கார் எடுத்துட்டு கிளம்பும்போது ஒரு கூட்டமாக இருக்குது. அங்கே ஒரு அம்மா படுத்துருக்குறாங்க. எல்லாரும் சுற்றி இருந்து அழுதுகிட்டு இருக்காங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொரு ஆள் பேசிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்தில் முத்து போகும்போது பார்க்குறாரு, அங்கே கிறிஷ் மாதிரி தெரியுது. ஸோ இதை பார்த்தோன்னே முத்துக்கு ஷாக்கு, என்னடா அது கிறிஷ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரு டே கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு காரை டக்குன்னு யூட்டன் போட்டு அங்கே போய் நிப்பாட்டிட்டு பார்க்குறாரு. அது கிறிஷ் தான். கிறிஷ் வந்து அழுதுகிட்டு இருக்கான். அங்கே அவங்களோட பாட்டி அடிபட்டு கீழே கிடக்குறாங்க. இவன் பக்கத்துல இருந்து அழுதுகிட்டு இருக்கான். சுற்றி எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த முத்துக்கு செம்ம ஷாக்கு, என்னடா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க சுற்றி இருந்துக்கிறவங்க எல்லாரும் சொல்றாங்க, ஒரு வண்டிக்காரன் இடிச்சு போட்டு போயிட்டான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முத்துவுக்கு வந்தது பாருங்க கோவம், எங்க வண்டிக்காரன் இடிச்சு போட்டு போயிட்டான்னு தெரியுதுல, ஏதாவது உதவி செஞ்சு காப்பாற்ற வேண்டியதானே, இப்படி ஆளாளுக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க எப்படிங்க அப்படின்ற மாதிரி முத்து அங்க இருந்த கூட்டத்தை பார்த்து ரொம்ப கோவமா கேட்கிறாரு. எப்பா எங்களுக்கு என்னப்பா தெரியும், ஏதாவது போலீஸ் கீஸ் ஆச்சுன்னா யார்ப்பா சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்ல, சீ போங்கயா அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை வண்டியில ஏற்றிட்டு நம்ம முத்து கிருஷையும் கூப்பிட்டுட்டு நேரா ஆஸ்பத்திரிக்கு போறாரு. ஸோ இது ஒரு பக்கம் போக, அப்ப கிருஷ்ண சொல்றாரு, கிருஷ் அழுகாத கிருஷ், பாட்டிக்கு எதுவும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிட்டு அவங்கள கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்றாங்க. அப்போ அவங்கள ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணாங்கன்னா அவங்க கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஏன்னா அவங்களும் வந்து பாவம் தானே, அவங்களும் பெண் தானே, ஸோ அவங்களுக்கும் வயசாயிருச்சு, அவங்களுக்கு இப்போ அடிபட்டு இருக்குது அப்படிங்கும்போது என்ன செய்யறதுனே தெரியல, என்னடா இது இப்படி போய்கிட்டு இருக்குது, கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ என்னடா பண்ண, இவங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி யாரும் தெரியாது, அண்ட் ஒரே ஒரு மகள் மட்டும்தான் இருக்கா, மகளும் வெளிநாட்டில் இருக்கா அப்படின்ற ஒரு கதையும் சொல்லி வச்சிருக்காங்க. அப்படின்றதுனால எப்படி இன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு விஷயம் தெரியல முத்துவுக்கு. ஏன்னா இந்த விஷயத்தை வந்து அவங்க கிட்ட சொன்னால் மட்டும்தான் கன்வே ஆகும், சொல்லலை அப்படின்னா அது கஷ்டம் இல்லையா? ஸோ அதனால் எப்படியாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து முயற்சி பண்ணுறாரு. ஆனால் எப்படியுமே அவங்கள, அதாவது ரோஹிணியை வந்து காண்டாக்ட் பண்ண முடியல. ரோஹிணி தான் அவங்களோட மக. ஸோ ரோஹிணியை அவரால் காண்டாக்ட் பண்ண முடியல. ரோஹிணியோட நம்பரும் அந்த ஃபோனில் கிடையாது. ஸோ ஒரு வேளை ரோஹிணி தான் இவங்களோட மகள் அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஃபோனை எடுத்து பார்த்து அவங்க ஃபோனோட நம்பர் எது அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டை கேட்டு கிறிஷ் வந்து ஒரு தடவை ரோஹிணிக்கு கால் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ரோஹிணி மாட்டுவாங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் போகும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, இது ஒரு பக்கம் எப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே டான்ஸ் ஸ்கூல் வழக்கம் போல் எப்பயும் போல் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ விஜயா வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ரதி வந்து மயக்கம் போட்டு விழுந்தோடனே இவங்களுக்கு உடனே ஷாக், என்னது மயக்கம் போட்டு விழுந்துட்டாளா, எதுவும் சரியாக சாப்பிடாம வந்திருப்பா, இப்போ உள்ள பிள்ளைங்களாம் எங்கே திங்குதுங்க, திங்கவே மாட்டேங்குதுங்க, அது பாட்டுக்கு வருதுங்க போகுதுங்க, ஸோ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டாங்க அந்த பிள்ளைய. ஸோ அங்கே போய் பார்த்தா ரதி வந்து கன்சீவாக இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் அவங்க பேரண்ட்ஸுக்கு தெரிய வருது. அவங்க வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க, அங்கே பிரச்சனை பண்ண மாட்டாங்களா, இவங்க வீட்டில் இருக்கிறாங்க, வீட்டில் வச்சு பிரச்சனை பண்ண மாட்டாங்களா, நேராக பார்த்தீங்கன்னா இங்கே தான் வருவாங்களா, இங்கே தான் தப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, பட் இங்கே தான் தப்பு நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நேராக விஜயா பார்க்கறதுக்காக வீட்டிலே வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அங்கே இருக்கிற ஒரு பத்து பொம்பளைங்க வந்திருக்காங்க. இங்கே யாருமா விஜயா, டான்ஸ் மாஸ்டர் விஜயா யாரு அப்படின்ற மாதிரி கேட்க நம்மளை வந்து ஏதோ பாராட்ட தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா இருந்துக்கிட்டு என்ன எப்படி கேட்குறேன், நான் தான் டான்ஸ் மாஸ்டர் விஜயா, என்ன வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அவங்களுக்கு வந்தது பாருங்க கோவம், நீ எல்லாம் டான்ஸ் ஸ்கூல் நடத்துறியா இல்லை வேற ஏதாவது தொழில் பண்றியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு விஜயா கூட சண்டைக்கு வந்துடுறாங்க. ஸோ சண்டைக்கு வந்தது மட்டும் கிடையாம விஜயா வேகமா அடிக்க ஓடி வர்றாங்க. விஜயா வந்து செம்ம ஷாக்கில் இருக்காங்க. ஏன்னா விஜயா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்னடா அது ஏதோ நம்மளை பாராட்ட வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா அடிக்க வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பெரிய அதிர்ச்சியில இருக்காங்க. விஜயா ஓடி போறதுக்கு முயற்சி பண்ணும்போது நம்ம மீனா அந்த அடிக்க வந்தாங்க இல்லையா, அவங்களோட கையை வந்து டக்குன்னு பிடிச்சிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது கையை வாங்குற, இதெல்லாம் வெளியே வச்சுக்கோ, இங்கே என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு மட்டும் வா அப்படின்ற மாதிரி சொல்லி இங்கே வந்து கேட்குறாங்க. இங்கே பாருமா, உங்கள் அத்தை என்ன வேலை பார்த்துருக்காங்க தெரியுமா, உங்கள் அத்தை கிளாஸில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது, ரதின்ற பொண்ணு இப்போ கன்சீவாக இருக்கிறா, இது வந்து இவங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்கிற வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், இவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல பிரச்சனை பெரிய பிரச்சனையாயிருக்கு அப்படின்றது விஜயாவுக்கு அப்பதான் புரியுது. ஆரம்பத்திலே மீனா அவங்க ரெண்டு பேர்த்த கவனிச்சு வந்து சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேரும் நடவடிக்கை சரி கிடையாது, கொஞ்சம் பார்த்து வைங்க அப்படின்னு சொல்லி மீனா சொன்னாங்க. அவங்க அதுக்கு பெருசாக ரெஸ்பான்ஸே பண்ணலை. இவ என்ன சொல்றது, நான் கஷ்டப்பட்டு கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கேன், இவளுக்கு பொறாமையில பேசுறா, ஆள் நிறையா வந்திருக்காங்களே அந்த பொறாமையில தான் பேசுறா இவ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் முத்துவும் வந்து சொல்லிட்டு போனாரு, இவங்களோட ஆக்டிவிட்டி கொஞ்சம் சரி கிடையாது, கொஞ்சம் பார்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிட்ட சொல்லிட்டு போனாங்க. பார்வதி பெருசாக கண்டுக்கல போல. இப்போ பெரிய பிரச்சனையா வந்து மாறி நிற்குது. நாளைக்கு எபிசோட் நடக்க போகிற முக்கியமான ரெண்டு விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து மாட்டுவாங்களாம். ஏன்னா ரோகிணியை பற்றின விஷயங்கள் வெளியே வரணும் அப்படின்னா ரோகிணியோட அம்மா யாரு அப்படின்ற உண்மை வெளியே வரணும். அது வந்து வெளியே வர்றதுக்கான ஒரு சரியான நேரம் இதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ மட்டும் ரோகிணியோட அம்மா இவங்க தான் அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சுன்னா செம்ம ஹைலைட்டாக இருக்கும். அதுவும் முத்துக்கு மட்டும் தெரிய வந்துச்சுன்னா போதும், ரோஹிணியை பற்றின விஷயத்த உடனே வீட்டில் போய் படமே போட்டு காமிச்சிடுவாரு. வீட்டில் போய் படம் போட்டு அதை டிவியில் போட்டு கூட காமிக்கிறதுக்கு முத்து ரெடியாக தான் இருப்பார். ஏன்னா முத்துவோட கேரக்டர் அப்படி. ஸோ முத்து தரமான சம்பவம் செய்கிறதுக்கு அவர் ரெடியாக தான் இருப்பார். ஆனால் இந்த நேரத்தில் தெரிய வருமா? அப்படியே தெரிய வந்தாலும் இந்த டைமில் முத்து நிச்சயமாக சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கும் கொஞ்சம் மனிதாபிமானம் இருக்குது. ரோஹிணி மாதிரிலாம் கிடையாது. ரோஹிணி வந்து இந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்கு, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன விஷயம் வேணாலும் செய்வாங்க. ஆனால் எல்லாரும் அவங்கள மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? அதுவும் நம்ம முத்து சொல்லவே வேணாம், அவங்கள மாதிரி ஒரு பர்சன்டேஜ் கூட இருக்க மாட்டார். ஸோ நம்ம முத்து அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணியை காப்பாத்துறதுக்கு தான் பார்ப்பாரு. ஒருவேளை ரோஹிணி தான் அவங்களோட மக அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா ரோஹிணிக்கு உதவி செய்யணும் அப்படின்னு தான் நினைப்பாரு. ஸோ ரோஹிணிக்கு உதவி செஞ்சு ரோஹிணியை காப்பாற்றணும். ஏன்னா கிறிஷ் வந்து அவங்களோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அடுத்தடுத்து உண்மைகள் ஒன்று ஒன்றா வெளியே வந்துடும். இந்த அம்மா தான் இவங்களோட பொண்ணு, அதாவது நம்ம ரோஹிணி அப்படின்னு சொல்லி தெரிய வந்துச்சுனாலே போதும், அடுத்தடுத்து எல்லா ட்விஸ்ட்டும் வந்து உடஞ்சிரும். முத்துவுக்கு வந்து எல்லாமே தெரிய வந்துடும். மேபி ரோஹிணிக்கு இந்த விஷயம் போய் ரோஹிணி முத்து இருக்கிறதுனால நிச்சயமாக வர முடியாமல் இருக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் ஃபாரின்ல இருக்கிறேன், ஃப்ளைட் டிக்கெட் கிடைக்கல, டிக்கெட் புக் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பொய்யகளில் சொல்லி வந்து தப்பிக்கிறதுக்கு தான் வழியை தேடுவாங்க. மேபி அவங்க நினச்ச மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொய், புரட்டு, பித்தலாட்டம் இதில் வந்து ஊறி போயிருக்காங்கங்க. கொஞ்சம் சொல்ல முடியாது, அதிகமாக ஊறி போயிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த மூணு விஷயத்துக்குள்ளே தான் இருக்காங்க. பொய், புரட்டு, பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணைக்குமே அளவெடுத்து செஞ்ச ஒரு கேரக்டர் அப்படின்னா அது நம்ம ரோஹிணி தான். இந்த மாதிரி இருக்கிற ரோஹிணி கிட்ட போய் நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? நேர்மை அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க கிட்ட எப்படி எதிர்பார்க்க முடியும்? இப்போவாவது விஜயா நம்ம மீனாவை புரிஞ்சுக்கிடுவாங்களா? ஏன்னா மீனாவுக்கு எவ்வளவோ டார்ச்சர், எவ்வளவோ கொடுமைகள், அது வந்து வாயால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கொடுமைகளை வந்து மீனாவுக்கு நம்ம விஜயா செஞ்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு விஜயாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது மீனா வந்து முன்னாடி நிக்கிறாங்க. என்ன, எதுக்காக எங்க அத்தையை அடிக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு கெஸ்ட் கொஸ்டின் கேட்குறாங்க பாத்தீங்களா? இந்த கொஸ்டினுக்காகவே மூணு மருமகளையும் ஒன்னா நடத்தணும். இதுக்கப்புறமாவது விஜயா திருந்தணும். இதுக்கப்புறமும் விஜயா திருந்தலை அப்படின்னா அவங்கெல்லாம் பிறந்ததே வேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போதாங்க மீனாவோட குணம் என்ன அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்திருக்குது. அதுவும் அந்த மீட்ல வந்து மீனா இல்லை அப்படின்னா ஒரு வேலையும் நடக்காது, யாருமே ஒழுங்கா சோறு கூட திங்க முடியாது அப்படின்றது இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவ்வளோ நல்லா தெரிஞ்சும் இவங்க வந்து மீனாவை ஒரு வேலைக்காரி மாதிரி தான் முழுக்க முழுக்க. அதுவும் மனோஜோட பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும், கன்றாவியாக இருக்கும். செஞ்சா என்ன, அவளுக்கு என்ன, செய்யட்டும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து கோவம் வரும். அவனை போய் சப்பு சப்பு நாலாயிரம் அரைஞ்சிடலாமா, ஒரு வேளை வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா டிவிக்குள்ளே புகுந்து நாலு அப்போ அப்பலாமா அப்படின்ற மாதிரிலாம் தோணும் மனோஜ் பேசும்போதெல்லாம். ஸோ மீனா வந்து எவ்வளோ கேரக்டர், எவ்வளோ நல்லவங்க அப்படின்றத இந்த ஒரு விஷயத்துலையாவது நம்ம விஜயா புரிஞ்சுக்கிறணும். இதுக்கப்புறம் மீனாவுக்கு ரொம்ப தலையில தூக்கி ரோகிணியை முன்னாடி தூக்கி வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தூக்கியெல்லாம் வைக்க வேணாம். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, இவா நம்ம வீட்டு மருமக, அவ்வளவுதான், அவங்க எதிர்பார்க்கறது அவ்வளவுதான். ஸோ அந்த ஒரு மரியாதை மட்டும் அவங்களுக்கு கொடுத்தா போதும். அதுக்காக காலம்புரா இவங்க வந்து விசுவாசமா இருக்காங்க. விஜயாவுக்கு யாரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு என்ன விஷயம் பண்றதுனே தெரியல அப்படின்றதா நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் செஞ்சாங்க அப்படின்னா காலம் ஃபுல்லா நன்றி கடனை வந்து சுமத்துவாங்க.
ஸோ அது வந்து நல்லது தான். ஆனாலும் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல இந்த பிரச்சனையெல்லாம். இனி நடக்க போகிற ஒவ்வொரு எபிசோடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்க போகுது, ரொம்ப நேர்த்தியாக இருக்க போகுது. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோகிணியோட உண்மையான முகம் என்ன அப்படின்னு சொல்லி தெரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா பற்றின விஜயா புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி ஒரு சுவாரஸ்யமான கதைக்களம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் கரை கழிச்சு இப்போ தாங்க கொஞ்சம் நல்ல எபிசோடு. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப போரிங்காக போச்சு. என்னடா அது இவ்வளோ தூரத்துக்கு இழுத்துக்கிட்டு இருக்காங்களே, கொஞ்சமாவது எபிசோட்ஸை மாற்றி கொண்டு போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ கொஞ்சம் கதைக்களத்தை மாற்றிருக்காங்க. இதே கல இதே கதைக்களம் பார்த்தீங்கன்னா இப்படியே கொண்டு போனாங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் ரொம்பவே நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இனி அடுத்தடுத்த எபிசோட் பார்த்தீங்கன்னா செம்ம ட்விஸ்ட் இருக்குது. சரி, இப்போ நம்ம இங்கே வருவோம் விஜயாவோட கதைக்கு. ஸோ விஜயா வந்து இப்போ புரிஞ்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் மீனாவை. இதுக்கப்புறம் எல்லாருக்குமே ரெஸ்பெக்ட். இதுக்கப்புறம் பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க பேச மாட்டாங்க அப்படின்றத நம்பலாம். பணம் வந்து எந்த விஷயமும் அவங்களுக்கு பண்ண போகிறது கிடையாது. இன்னைக்கு மீனா இல்லை அப்படின்னா வந்து பலார்னு ஒரு அறை அரைஞ்சிருப்பாங்க. யாரோ ஒரு ஆள் வந்து எங்கேயோ வந்து இவங்களை அரைகிறாங்க அப்படின்னா இது இவங்களுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம், எவ்வளோ பெரிய அவமானம். இந்த அவமானத்தை தாங்கிட்டு அவங்களால இருக்க முடியுமா, இருந்துட முடியுமா? ஏன்னா நாளைக்கு வந்து வெளியே போய் தலை காட்ட முடியாது, வீடு புகுந்து இவ்வளோ அரைஞ்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. ஸோ பெரிய அசிங்கம். இப்போ ரோஹிணி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சுருதியும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மீனாவுக்கு மட்டும் போய் தடுக்கணும்னு தோணி இருக்கு பார்த்தீங்களா? இதுதாங்க மீனாவோட மனசு. இந்த மனசுக்காக தான் விஜயா வந்து இதுக்கப்புறமாவது திருந்தணும். திருந்தல திருந்தவே வேணாம்னு வச்சுக்கோங்களேன். பட் மீனாவை மதிச்சா போதும். மதிப்புனா தலையில தூக்கி வைக்க வேணாம், மீனானா ஓகே மருமக அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னா போதும். காலம் முழுக்க இந்த ஒரு வார்த்தைக்காக மீனா என்ன விஷயம் வேணாலும் பண்ணுவாங்க. அதுதான் மீனாவோட குணம், அதுதான் மீனா. ஆனா இவங்க அப்படி கிடையாது, சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி. இவங்களுக்கு வந்து ஒரு கேடுகட்ட புத்தி இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா தேவை, தேவையில்லைன்னா தேவையில்லை. பணமா, பணம் மட்டும் இருக்குதா, ஓகே நீ யார் நல்ல மருமக, பணம் இல்லையா, சி பணமே இல்லாம நீ எல்லாம் எதுக்கு வாழ்ற, பூமியில வந்து பாரமா இருக்கு அப்படின்னு கேட்கிற கேரக்டருங்க இவங்க. இவங்க கிட்ட வேற நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? ஸோ ரோஹிணி விஷயத்துக்கு வருவோம். ரோஹிணி விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு நிறையா இருக்குதுங்க. ஏன்னா ரோஹிணி பற்றி முன்ன பின்ன சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. பொறுக்கி ரோஹிணி, புறம்போக்கு ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு அளவெடுத்து செய்யலாம். அப்படிப்பட்ட ரோஹிணி தான் இன்னைக்கு வந்து வசமாக சிக்க போகிறாங்க. கொஞ்ச நாள் அவங்களோட ஆட்டம் வந்து இல்லாமல் இருந்தது, அது நம்ம கொஞ்சம் போர் அடிக்க தான் செஞ்சிச்சு. ஏன்னா ரோஹிணி மட்டும் கதைக்குள்ளே இல்லை அப்படின்னா கதைக்கிழமை ரொம்ப போர் அடிக்கும். ரோஹிணிக்காக தான் கதையை கொஞ்சம் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்குது. ஆனால் கொஞ்சம் சில நாட்களாக பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட கதை கொஞ்சம் டல்லாக தான் போய்கிட்டு இருந்தது. ரோஹிணியை ஒருத்தர் தூக்கி ஓரமாக வச்சிட்டாங்க. சரி, இப்போதைக்கு உங்களை யூஸ் பண்ண வேணாம்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. அண்ட் இப்போதாங்க ரோஹிணி அப்படின்ற ஒரு கேரக்டர் தூக்கி உள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட அம்மாவுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டிருக்குது. அந்த இடத்துல கிருஷ்ணம் இருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துக்கு முத்து போறாரு. முத்து அந்த அம்மாவை காப்பாற்றி அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணோடனையும் ஏன்னா இப்போதைக்கு ஃபோன் பண்ண முடியாது அந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய போகுது. அப்போது நம்ம முத்து வெயிட் பண்ணுறாரு, என்ன செய்யலாம், எப்படி இவங்களை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி முதல்ல அவங்க மகளுக்கு சொல்லுவோம், ஏன்னா இவங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரே சொந்தக்காரங்க, அவங்களுக்கு நம்ம சொல்லலைன்னா அது சரியா இருக்காது, அவங்களுக்கு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகளுக்கு தான் முதல்ல ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்க கிட்ட இருந்து பெருசாக வந்து எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. அப்படின்றப்ப இவரால் என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது. சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து பொறுமையா இருக்காரு. டாக்டர்கிட்ட போய் கேட்கிறாரு, என்ன டாக்டர் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்க டாக்டரும் அதே விஷயத்தை தான் சொல்றாங்க. ஆமாப்பா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கிறாங்க, ஸோ காப்பாற்ற முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது, எங்களால் முடிஞ்ச விஷயத்தை செய்கிறோம், இனிமேல் கடவுள் விட்ட வழி தான் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ முத்துவுக்கு இப்போ என்ன செய்யறதுனே தெரில. என்னடா இது இப்படி வசமாக வந்து சிக்கிட்டோமே, அவங்களுக்கு வந்து உதவி செய்யலான்னு பார்த்தா கடைசியில் வந்து இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து யோசிக்கிறாரு. அண்ட் முத்து வந்து அடுத்த கட்டமாக என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இவங்களுக்கு ரொம்ப குணமாகலை அப்படின்னா உடனே என்ன பண்ணிடுவார் அப்படின்னா அவங்க வீட்டுக்கு கூட்டு போயிடுவார். நீங்கள் வந்து கொஞ்ச நாள் எங்கள் வீட்டில் இருங்க, நீங்கள் இங்கே இருந்து கொஞ்சம் ஹெல்த்தை சரி பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முத்துவோட குணம் அப்படி. நீங்கள் எதுக்குமா இங்கேருந்து தனியாக இருந்து கஷ்டப்படுறீங்க, நீங்கள் இங்கே தனியாக இருந்து கஷ்டப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, நீங்கள் வந்து எங்கள் கூட இருங்க, நீங்கள் எங்கள் கூட இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு சந்தோஷம் தான், எங்களுக்கு அதனால பாரம் கிடையாது, நீங்கள் எங்கள் கூட இருந்தீங்க அப்படின்னா நாங்கள் சந்தோஷப்படுவோம், எங்களுக்கு வந்து அது மன நிம்மதியாக தான் இருக்கும். நீங்கள் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ இருக்கிற கண்டிஷனில் நீங்கள் தனியாக இருந்து கஷ்டப்படாதீங்க, நீங்கள் எங்கள் கூட வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கே கூட்டு போய் வச்சுக்கிருவாங்க. வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறதா இருக்கட்டும், அவங்கள குணப்படுத்துறதா இருக்கட்டும், இதில் வந்து ரோஹிணியோட பங்கும் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை இவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் வந்திருந்தப்ப ரோஹிணி வந்து நிறையா ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் ரோஹிணி பற்றின விஷயங்கள் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் அப்பையும் தெரிய வரல. ஸோ இதுக்கப்புறமாவது ரோஹிணியோட முகத்திரை வந்து வெளிச்சத்துக்கு வரணும். ஏன்னா அப்போதாங்க ஹைலைட்டாக இருக்கும். எவ்வளோ நாள் வரைக்கும் இவங்களோட ஆட்டம் இருக்கும். ஆடுறாங்க, எவ்வளோ தூரத்துக்கு ஆட முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அவங்க பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நின்று வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியுது. நீங்கள் பாடுங்க, என்ன என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் முடிவுக்கு வரணும் அப்படின்னா ரோஹிணியோட உண்மையான முகம் என்ன, அவங்களோட சுய ரூபம் என்ன, அவங்க எப்படிப்பட்டவங்க, என்னென்ன விஷயத்துல பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்றது முதற்கொண்டு ஏ டு இஜெட் வரைக்கும் எல்லாமே வெளிச்சத்துக்கு வரணும். எல்லாமே அப்பட்டமா வெளியே வந்தா மட்டும்தான் ரோஹிணி வந்து சிக்குவாங்க. இல்லை அப்படின்னா ரோஹிணி வந்து சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. அவங்களோட அயோக்கியத்தனமா இருக்கட்டும், அவங்களோட புறம்போக்குத்தனமா இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அவங்க இப்போ வரைக்கும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்மளை பற்றி உண்மை, நம்மளை பற்றி ரகசியம் யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அவங்க எவ்வளோ தூரத்துக்கு ஆட முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்டத்தை கட்டுப்படுத்தணும், இந்த ஆட்டத்துக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும் அப்படின்றதான் நம்மளோட அடுத்த கட்ட நோக்கமாக இருக்குது. ஏன்னா இவங்களை இப்படி சும்மா விட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நாளுக்கு நாள் இவங்க வந்து வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தொல்லை கொடுப்பாங்க, யாருமே பார்க்க மாட்டாங்க, யாரையுமே மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் மீனாவெல்லாம் சுத்தமாக மதிக்கிறதே கிடையாது. மீனா வந்து ஒரு மனுஷியாவே மதிக்கிறது கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் மீனா இந்த வீட்டு வேலைக்காரி, அவங்க வந்து வேலை செய்யறதுக்கு மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இவங்களோட கணக்கு, இவங்களோட எண்ணமா இருக்குது. இது எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னா அது நம்ம மீனா கையில் தான் இருக்குது. ஏன்னா மீனா இதுக்கு அடுத்து எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது போக இவங்களை மாட்டி விடுறதா இருக்கணும். ரோகிணியை வந்து நிச்சயமாக இவ்வளோ தூரத்துக்கு விட்டதே அவங்க செய்கிற ஒரு மிகப்பெரிய தவறு தான். இவங்களெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு விடணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் இவங்களோட முகத்திரையை வந்து கிழிச்சு விட்டுருக்கணும். ஆனால் இல்லாமல் இவங்க வந்து பண்ணுறது சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விடுறது இங்கே எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, நாளைக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா ஒட்டு மொத்தமாக இந்த விஷயங்கள் எல்லாமே யார் முன்னாடி வந்து நிற்கும் அப்படின்னா மீனா முன்னாடி தான் வந்து நிற்கும். மீனாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, மீனா ஏன் சொல்லலை, மீனா ஏன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழகாக பழிய தூக்கி மீனா மேலே போட்டுருவாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க மாட்டணும் அப்படின்றத விட இவங்க தப்பிக்கிறதுக்கு என்ன விஷயங்கனாலும் பண்ணுவாங்க, எந்த எல்லைக்குனாலும் போவாங்க. ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான் அவங்களோட குணம் பார்த்தீங்கன்னா இப்போ நேத்துன்னு கிடையாது, ஆரம்பத்துலேருந்தே இவங்க குணம் இவங்க தப்பிக்கிறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போவாங்க. எல்லா பழியும் தூக்கி மீனா மேலே போடுவாங்க அல்லது முத்து மேலே போடுவாங்க, யார் மேலேயாவது போட்டணும், இவங்க வந்து தப்பிச்சிடணும். இவங்களோட முழுக்க முழுக்க நோக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா இருக்கணும். ஒரு பக்கா செல்ஃபிஸ்ட், கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனமான செல்ஃபிஸ்ட் அப்படின்னா அது இவங்க தான். இவங்களை தாண்டி ஒரு செல்ஃபிஸ்ட் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். அந்த அளவுக்கு ஒரு கேவலமானதுலையும் கேவலமான ஜந்து அப்படின்னா அது இவங்க தாங்க. ஸோ இவங்களை பற்றின விஷயங்கள் என்னைக்கு வெளிச்சத்துக்கு வருதோ அன்னைக்கு தான் சீரியல் அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இவங்களோட ஆட்டம் வந்து முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நேற்று நம்ம எதிர்பார்க்கலங்க. நம்ம ஆரம்பத்துலேருந்து சீரியல் எப்போ பார்க்க ஆரம்பிச்சோமோ அப்போலேருந்து இவங்களை பற்றின விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை ஒவ்வொரு விஷயமா அவங்க பயன்படுத்தி என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அழகாக தப்பிச்சிடுறாங்க. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம சில நேரங்களில் ரோகிணியெல்லாம் நினைக்கும் போது ரோகிணியெல்லாம் அசால்ட்டாக தப்பிச்சுட்டு போயிடுறாடா அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கே கொஞ்சம் மோட்டிவேஷன் வரும். ரோகிணியெல்லாம் இவ்வளோ தப்பு பண்ணிட்டு அழகாக தப்பிச்சுட்டு போயிடுறா, நம்ம இந்த ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே நம்ம இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனைகளை வந்து முடிவுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்றது தான் இதுக்கப்புறம் கதை. அதே மாதிரி ரோகிணியை பற்றின உண்மைகள் நம்ம முத்துவுக்கு தெரிய வரணும். அதுதான் இருக்கிறதுலே முக்கியமான விஷயம். கிறிஷோட அம்மா ரோகிணி தான். ரோகிணி வந்து மனோஜுக்கு ரெண்டாம் தரமாக தான் கல்யாணம் பண்ணி வந்திருக்காங்க. மனோஜுக்கு என்னதான் முதல் மனைவியாக இருந்தாலும் ரோகிணியை பொறுத்த வரைக்கும் மனோஜ் வந்து ரெண்டாவது கணவர் தான் அப்படின்ற உண்மை சீக்கிரமே வெட்ட வெளிச்சத்துக்கு வரணும். நம்ம முத்து அதை நிரூபிக்கணும். அப்போ ரோகிணியோட முகத்தை நம்ம பார்க்கணும். அதுதான் நம்மளோட ஆசையாக இருக்குது. ஏன்னா ரோகிணி வந்து அவங்க பண்ணுற தப்பை யாருக்குமே வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் மறைச்சிருப்பாங்க. அது தெரிஞ்ச ஒரே ஒரு ஆள் ஒரே ஒரு ஆள் அப்படின்னா அது நம்ம வித்யா மட்டும்தான். வித்யா வந்து இப்போதைக்கு உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் ஃப்ரெண்டை வந்து எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இவங்க வந்து நான் வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. ஏன்னா அது வந்து அவங்களோட குணம். இவங்களோட குணம் வந்து அப்படி கிடையாது. இவங்களோட குணம் வந்து யாருனாலும் கோர்த்து விட்டுட்டு எஸ்கேப் ஆகுடா ரோஹிணி, யாருனாலும் கோர்த்து விட்டு எஸ்கேப் ஆகுடா அப்படின்ற மாதிரி தான் யாரை வேணால் கோர்த்து விட்டுட்டு எஸ்கேப் ஆகிட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் ஏன் சந்தர்ப்பம் கிடச்சிச்சு அப்படின்னா உண்மையை சொல்லணும் அப்படின்னா அவங்க ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டாங்க. நம்ம வித்யாவையும் மாட்டி விட்டு கிளம்பிடுவாங்க. இவா தான் எல்லா பிரச்சனையும் காரணம், இவா சொல்லி தான் நான் செஞ்சேன்னு சொல்லி சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, வித்யா உண்மையை சொல்லணும். ஏன்னா உண்மை வந்து வித்யாவுக்கு எல்லா உண்மையும் தெரியும், ஏ டு இஜெட். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்ன நடந்தது, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, ரோகிணி என்னென்ன தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க அப்படின்றது முதற்கொண்டு தெரிய வரணும் அப்படின்னா அது வித்யா கையில் தான் இருக்குது. வித்யா மட்டும் எல்லா உண்மையும் சொன்னாதான் ரோகிணி வந்து சிக்குவாங்க. இல்லைன்னா ரோகிணி வந்து அசால்ட்டாக தப்பிச்சுட்டு போயிடுவாங்க, நம்ம எதிர்பார்க்காத மாதிரிலாம். ஏன்னா இவங்க வந்து ஆரம்பத்துலேருந்து தப்பிச்சுட்டு தானே போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து தப்பிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அசால்ட்டாக வந்து எல்லாத்தையும் வந்து சோழியை முடிச்சுட்டு போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் இவங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஏன்னா ரோகிணியோட திறமையே அதாங்க. என்ன பிரச்சனை நடந்தாலும் அழகாக தப்பிச்சுட்டு இவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்கிறதுல நம்ம ரோகிணியை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்றது தான் சொல்லி ஆகணும். Welcome to simply review broadcast. So இந்த ப்ராட்காஸ்ட் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த சீரியலை அடுத்தடுத்த கட்டங்கள் நகர்வுகள் என்ன அப்படின்றத இனி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க தான் போகிறோம். ஏன்னா இப்போ தான் இந்த ப்ராஸ்கட் ஆரம்பிச்சிருக்குது. இனி அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நமக்கு நிறையா விஷயங்கள் இந்த சீரியலை பற்றின வந்து ரிவ்யூ, என்னென்ன சேட்டைகள்லாம் இந்த சீரியலுக்குள்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அண்ட் கிரிட்டிக்கல், ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகாக போய்கிட்டு இருக்குது. அண்ட் ரோஹிணிக்கு இனிமே தான் பிரச்சனைகள் ஆரம்பிக்க போகுது. ரோஹிணி இதுக்கப்புறம் தனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏன்னா எல்லா ஒன்றுமே வெளிச்சத்துக்கு வந்துருச்சு, இதுக்கப்புறம் நம்ம வந்து மாற்றுறதுக்கு பெரிய விஷயம் எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாலும், தினேஷ் ஒரு பக்கம் பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அவன் வந்து நேரடியாக போய் சொல்ல மாட்டான், அப்படியே சொன்னால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாத்துக்குமே தயாராகிட்டாலும் இதுக்கப்புறம் வந்து வரப்போகிற பிரச்சனைகள் அது முத்து மூலியமாக இருக்கலாம் அல்லது கிறிஷ் மூலியமாக இருக்கலாம். ஏன்னா இப்போ பாட்டிக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னா அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கு அங்கே யாருமே கிடையாது. பொண்ணு வெளியூரில் இருக்கா அப்படின்னா முத்து என்ன பண்ணுவார், நேரம் இங்கே தான் கூட்டு வருவார். இங்கே கூட்டு வந்தார் அப்படின்னா சீக்கிரமே வந்து ரோகிணி மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் கண்ணெதிரே நடக்க போகுது. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் சமாளிச்சிட்டாங்க, ரொம்ப ஈஸியாக சமாளிச்சிட்டாங்க. இதுக்கு அப்புறம் அவங்களால சமாளிக்க முடியுமா? ஏன்னா இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே இருக்குது. இவ்வளோ நாள் வரைக்கும் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஆனால் இதுக்கப்புறம் தான் பிரச்சனைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்க போகுது அப்படின்றதுனால ஸோ அவங்களால சமாளிக்கிறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயந்தான். அதெல்லாம் தாண்டி அவங்க அடுத்தடுத்து பண்ண போகிற சேட்டைகள் தாங்க ஹைலைட்லேயும் ஹைலைட், முக்கியமான ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் வேற, இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள் வேற. ஒரு தரமான சம்பவங்கள், ஒரு என்ன சொல்ல, நம்ம எதிர்பார்க்காத ஒரு சிறப்பான சம்பவங்கள்லாம் இதுக்கப்புறம் கண் முன்னாடி பார்க்க போகிறோம். அது எல்லாமே ரோஹிணிக்கு ஒரு பெரிய பயத்தையும் ஒரு நடுக்கத்தையும் ஏற்படுத்த போகுது. இது வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, இந்த தப்பை நம்ம பண்ணியிருக்கக்கூடாதோ அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிற அளவுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் அவங்கள கொண்டு போய் விட போகுது. ஸோ இதுக்கப்புறம் ரோஹிணி வருத்தப்படுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வருத்தப்படுவாங்க. வருத்தப்பட்டு தான் ஆகணும். அப்படி வருத்தப்படலைன்னா முத்து அதுக்கான பலனை கொடுப்பாரு, அவங்கள வருத்தப்பட வைப்பார் நம்ம முத்து அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ஒரு பக்கம் விஜயா திருந்துறதுக்கான நேரம், இன்னொரு பக்கம் ரோகிணி மாற்றுறதுக்கான நேரம், இது ரெண்டும் ஒன்று கூடும்போது சீரியலோட டிஆர்பி ஹைலைட் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது, எப்படி இனி அடுத்தடுத்த சம்பவங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். Thank you for வாட்சிங்.